நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிடுங்க. ஊர்காவல் படையில் சேர அழைப்பு விடுத்திருக்கிறாங்க. சரிங்களா? விருதுநகர் மாவட்டத்தில் ஊர்காவல் படையில் இருபது ஆண் ஊர்காவலர் காலியிடத்திற்கு சேவை செய்ய தன்னார்வ மனப்பான்மையுடன் பணியாற்ற ஆட்கள் தேர்வு டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி விருதுநகர் மாவட்ட ஆயுதப்படை மைதானத்தில் வந்து நடக்குது. பங்கேற்போருக்கு நல்ல உடல் திறன் இருக்க வேண்டும். பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். வயது வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எந்த விதமான குற்றப்பின்னணி இல்லாத ஒரு நபராக இருக்க வேண்டும். அரசு ஊழியராக இருந்தால் தங்கள் துறை சார்ந்த அதிகாரியிடம் தடையில்லா சான்று பெற்று சமர்ப்பிக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. என்சிசி, என்எஸ்எஸ், முன்னாள் இராணுவத்தினர், விருதுநகர் மாவட்டத்தைச் சேர்ந்தவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஊர்காவல் படையில் வீரர்களாக தேர்வு செய்யப்படுபவர்களுக்கு போலீஸ் துறை மூலம் நாற்பத்தைந்து நாட்கள் பயிற்சி அளிக்கப்படும். அதற்கு பின் பணிபுரிய அனுமதிக்கப்படுவர். நேர்முக தேர்வில் பங்கேற்க கல்விச் சான்று, இருப்பிடச் சான்று, ஆதார் நகல் உள்ளிட்ட ஆவணங்களுடன் பங்கேற்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்கள் வீட்டு பக்கத்தில் யாராவது இந்த குவாலிஃபிகேஷனோட படிச்சுட்டு இருந்தாங்க அப்படின்னா தயவுசெய்து அவங்களுக்கு இந்த சேனலை ஒரு ஷேர் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.